அன்றைய நாளில் பள்ளி முடித்து நடந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த கனியை இடைமறித்த அசோக் அவளின் கைகளில் ஒரு கடிதத்தை திணித்துவிட்டு உடனடியாகவே அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். திடீரென தனது கைகளில் கடிதத்தை திணித்தவன் யாரென பார்த்த கனி அது தன்னுடன் படிக்கும் அசோக் தான் என்பதை உணர்ந்து பதட்டமடைந்தாள். இவ்வளவு நாளும் தன்னை அவன் அடிக்கடி பார்ப்பது தெரிந்தாலும் அவனை பார்க்காமல் அவள் தவிர்த்து வந்திருந்தாள். அவன் தன்னை விரும்புகிறான் என தெரிந்தாலும் அவனை வெறுப்பது போலவே நடந்து கொண்டிருந்தாள். அவனும் அவளை பார்த்தானே தவிர அவளோடு இதுவரை பேச முயற்சிக்கவில்லை. ஆனால் இன்று திடீரென கடிதத்தை கொடுத்துவிட்டு செல்வான் என்பதையும் கனி எதிர்பார்த்து இருக்கவில்லை. அதிர்ச்சியோடு ஒரு கணம் அப்படியே உறைந்து போனவள் அவன் மறையும் வரையும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பின்னர் அங்கிருந்து நடக்க தொடங்கியவளின் மனம் படக் படக்கென்று அடித்துக் கொண்டே இருந்தது. கடிதத்தில் என்ன எழுதியிருப்பான் என்று எண்ணிய போதே தனது காதலை சொல்லி இருப்பான் என்பதையும் எண்ணிக்கொண்டாள். கடிதத்தை பாட புத்தகத்திற்குள் மறைத்து வைத்தவள் விறுவிறுவென நடந்து வீட்டை அடைந்தாள். முகத்தை கழுவிவிட்டு மிக அவசரமாக உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தவளை தாயார் திட்டிய போது பசிக்கவில்லை என்று சொல்லி மீதியை கொட்டினாள். அதற்கும் தாயிடம் திட்டு வாங்கிக் கொண்டே அவசரமாக அறைக்குள் ஓடிச் சென்றாள் கனி. அதற்கான காரணம் அவளின் மனம் முழுவதும் அந்த கடிதம் பற்றியதாகவே இருந்தது. அந்த கடிதத்தை எப்படியாவது படித்துவிட வேண்டும் என எண்ணியவாறே பரபரத்தவள் பள்ளி பையிலிருந்து அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கட்டிலில் அமர்ந்தாள். மனம் ஒருபுறம் அடித்துக் கொண்டிருக்க அவன் எழுதியவற்றை படித்துவிட வேண்டும் என்று மனமும் பாடாய்படுத்த நடுங்கும் விரல்களால் அந்த கடிதத்தை எடுத்தாள். யாரும் உள்ளே வருகிறார்களா என வாசலை பார்த்தவள் யாரும் இல்லை என்று அறிந்து நிம்மதியுடன் கடிதத்தை பிரித்தாள். என் அன்பானவளுக்கு அசோக் எழுதி கொள்வது. கடந்த ஒரு வருடமாக உன்னை நான் கவனித்து வருகின்றேன். அதனால்தான் என்னவோ ஏதோ ஒன்று என்னை உன்பால் ஈர்த்து கொண்டிருக்கிறது. அதுதான் உன் மீது காதலாக மாறி இருக்கிறது என நினைக்கிறேன். அது உனக்கும் தெரியும் என்று எனக்கு தெரியும். நீ என்னை தவிர்க்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் என்னால் உன்னை தவிர்க்க முடியவில்லை. உன்னை அதிகமாக நேசிக்க தொடங்கிவிட்டேன். அது காதல்தான் என்பது எனது எண்ணம். உன்னிடம் அதனை நேரில் சொல்ல எனக்கு தைரியம் இல்லை. அதற்காக நான் கோழை என்று நினைத்து விடாதே. ஆண்கள் இப்படித்தான். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வெட்கம் இருக்கத்தான் செய்யும். அதுதான் கடிதம் மூலம் சொல்லுகிறேன். அதோடு உன் நிலைப்பாடு எது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இக்கடிதம் பார்த்த பிறகு நாளை எனக்கு பதில் தா. நீயும் என்னை காதலிப்பாய் என்ற நம்பிக்கையோடு உன்னை நேசிக்கும் அசோக். அவளின் கடிதத்தை நான்கு முறை படித்துவிட்ட கனியின் உடலில் நடுக்கம் ஏற்பட்ட அதே வேளையில் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் தடுமாறினாள். அவள் அவனை புறக்கணித்து வந்திருந்தாலும் அவன் வராத நாட்களில் ஏமாந்துதான் போயிருந்தாள். ஏன் வரவில்லை என்று தெரியாமல் கவலைப்பட்டும் இருந்தாள். மாதங்கள் சென்றபோது அவளுக்கும் அவனை பிடித்திருந்தாலும் அவள் அவனை காதலிக்க தடையாக இருந்தது அவனின் ஜாதிதான். அசோக் உயர் ஜாதியாகவும் கனி தாழ்த்தப்பட்ட ஜாதியாகவும் இருந்ததுதான் அவளின் தயக்கத்திற்கு காரணமாக இருந்தது. ஜாதி மாறி திருமணம் செய்த பலர் பிரச்சனைகளை அனுபவித்ததை பார்த்து வந்திருந்ததால் காதலிக்கவே பயந்திருந்தாள் கனி. எதை எண்ணி பயந்து இருந்தாலோ அதுவே வந்து நிற்பதை பார்த்த போது அதனை எண்ணி சிரிப்பதா அழுவதா என்று தெரியாமல் சிந்திக்க தொடங்கினாள் அவள். கடிதத்தை நெஞ்சில் வைத்தபடி தலையை கட்டிலோடு சாய்த்து கண்களை மூடிக்கொண்டவளின் நினைவில் அசோக் வந்து நின்றான். ஏண்டா வந்தாய்? உனக்கு வேறு யாருமே கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சேனா? உன் ஜாதி பிள்ளைகளே எவ்வளவு பேர் நம்ம வகுப்புல படிக்கிறாங்க, அப்புறம் ஏன் என்கிட்ட வந்த? உன்னை போய் என்றும் சொல்ல முடியல, போகாத என்றும் சொல்ல முடியல. நீ நல்லா வந்தான், ஆனா உன் ஜாதிக்காரங்க நம்மள வாழ விட மாட்டாங்க. நீ போயிடு, எனக்கு வேண்டாம். நீ எங்காவது சந்தோஷமா இரு, நான் உனக்கு வேண்டாம். மனதில் அவனோடு கனி பேசத் தொடங்கிய போது அவளின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய தொடங்கி இருந்தது. சற்று நேரம் கழிந்த போது தனது கையில் இருந்து அசோக்கின் கடிதம் பிடுங்கப்பட்டதை உணர்ந்து திடுக்கிட்டு கண் விழித்தாள் கனி. தனக்கு எதிரே நின்ற தாயார் அந்த கடிதத்தை வாசிக்க தொடங்கி இருப்பதை பார்த்து பாய்ந்து அவரிடமிருந்து அந்த கடிதத்தை பிடுங்க முயற்சித்தாள் கனி. தனது மகள் தன்னிடமிருந்து அந்த கடிதத்தை பிடுங்க முயற்சிப்பதை கண்ட சரளா அதனை அவள் பிடுங்க விடாமல் தடுத்து அவளை தள்ளிவிட்டாள். தாயாரின் தள்ளலில் சற்று தள்ளி கீழே விழுந்த கனியின் கைகளில் கடிதத்தின் பாதி இருந்தது. மகள் எழுந்து வருவதற்குள் மீதியையும் படித்து முடித்தாள் சரளா. கீழே விழுந்ததால் இடுப்பில் வலி ஏற்பட்டிருந்த கனியால் எழுந்து நிற்க முடியாமல் அங்கேயே கிடந்தாள். அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற அச்சத்தில் தாயாரையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள். கடிதத்தை படித்து முடித்த சரளாவின் கண்களில் தீப்பொறி பறந்தது. வேகமாக கனியை நெருங்கி வந்து அவளை அடித்து துவைத்து முடித்தாள். இன்னுமே செய்யாத தப்புக்கு அடி வாங்கி முடித்திருந்தாள் கனி. அழுதழுது கண்ணீரும் ஓய்ந்து போயிருந்தது. ஆனால் இனி இந்த தப்பை செய்யக்கூடாது என்று கனியும் எண்ணிக்கொண்டிருந்தாள். ஆனால் விதியும் உண்மையான காதலும் ஜாதியை பார்ப்பதில்லை. அது தன் வேலையை கச்சிதமாக செய்து முடித்திருந்தது. அடுத்த இரண்டு நாட்களில் கனி அசோக்கோடு ஓடி போயிருந்த செய்தி சரளாவை வந்தடைந்த போது இடிந்து போய் அமர்ந்து விட்டாள். இனி தன்னுடைய பிள்ளையை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியவள் எல்லா கடவுள்களையும் நோக்கி பிரார்த்திக்க தொடங்கினாள். எந்த கடவுளை வேண்டினாலும் அந்த கடவுளாலும் தடுக்க முடியாமல் போயிருந்தது கனியின் இறப்பை. உயர் ஜாதி வெறி பிடித்த அசோக்கின் உறவுகளால் கனி வெட்டி கொல்லப்பட்டிருந்தாள். ரத்தம் குடித்து பெருமை பேசிக் கொண்ட அந்த கும்பல் அசோக்கை அழைத்து சென்றிருந்தது. கண்ணீரில் அசோக் வீட்டில் அடைக்கப்பட்டிருக்க உறவுகளின் கண்ணீரோடு கனியின் இறுதி பயணம் தொடங்கியிருந்தது. ஒரே ரத்தம் ஓடும் உடலில் ஜாதி நுழையவில்லை. மனம் என்னும் சிந்தனையில்தான் இந்த ஜாதி என்னும் அழுக்கு நுழைந்துள்ளது. ஒரு பகுதி குடிமக்களை கல்வியில் புறக்கணித்து, வேலை வாய்ப்பில் புறக்கணித்து, சமமான கல்வி வேலை வாய்ப்பை வழங்காத போதுதான் அவர்கள் தங்களை தாழ்த்தப்பட்ட சமூகமாக உணர்கிறார்கள். அதனால் அவர்களுக்கும் கல்வியில் முன்னேற சமமான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். உயர்ந்த கல்வி கற்ற ஒருவனையோ அதன் மூலம் வசதி வாய்ப்பை அடையும் ஒருவனையோ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவனாக எண்ணி அவனை யாரும் ஒதுக்குவதில்லை. ஆகவே கல்வியும் அதனை கொண்டு அவனின் பொருளாதார உயர்வுமே சாதிய சிந்தனை மறைவதற்கான காரணத்தை ஏற்படுத்துகிறது. இதுவே மேலை நாடுகளில் ஜாதிய சிந்தனை இல்லாமல் சமத்துவமாக குடிமக்கள் பேணப்படுவதற்கு காரணமாகிறது. தமிழ் சமூகம் சாதிய சிந்தனையில் இருந்து உடனடியாக வெளியே வர வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அன்று மதியம் கதவு யாருன்னு தட்டினாங்க. மகன் வீட்டுல தான் இருந்தான். நான் ராத்திரி நேரம் டியூட்டி முடிச்சுட்டு தூங்கிட்டு இருந்தேன். டேய் போய் பாருடா யாருன்னு முணங்கினேன். அவன் சலிச்சுக்கிட்டே முணங்கிட்டே போயிட்டு திரும்பி வந்தான். அப்பா போஸ்ட்மேன் பா, என்னமோ மணி ஆடுறான், உங்களை கூப்பிடுறாருன்னா. நான் கண்ணை கசக்கிட்டு தூக்க கலக்கத்தோட போனேன். மணி ஆர்டர் சார்னாரு. அட்ரஸ் பேரெல்லாம் சரிதானா, எனக்கு யாரு பணம் அனுப்ப போறான்னு. அவர் எல்லாம் சரியாத்தான் இருக்கு, உங்களுக்கு தெரியாதா எனக்கு, உங்களுக்கு தான் வந்திருக்கு ஆயிரம் ரூபாய்னாரு. பாரத்தை வாங்கி பார்த்தேன், எல்லாம் சரிதான். யாரு அனுப்புனான்னு பார்த்தேன். மாதவன் குட்டின்னு பேர் இருந்துச்சு. அட்ரஸ் காசர்கோடு கேரளா. சார் கையெழுத்து போட்டுட்டு வாங்கிக்கங்க, அப்புறமா ஆராய்ச்சி பண்ணுங்க சார், இன்னைக்கு நிறைய டெலிவரி இருக்குன்னாரு போஸ்ட்மேன். சரின்னு கையெழுத்த போட்டு கொடுத்தேன். அதுல மெசேஜ் சிலிப்ப கழிச்சு கையில கொடுத்துட்டு பணத்தையும் கொடுத்தாரு அவரு. பணத்தை வாங்கிட்டு மெசேஜ் படிச்சேன். இங்கிலீஷ்ல இருந்தது. அன்னைக்கு நீங்க செஞ்ச உதவிய சாகர வரைக்கும் மறக்க மாட்டேன். பழனி முருகன் தான் உங்களை என்கிட்ட அனுப்பிச்சிருக்காரு. நீங்க தெய்வம் சார், உங்க காலை தொட்டு வணக்கம் சொல்றேன். இதுல நீங்க கொடுத்த ஐநூறு பிளஸ் ஐநூறு அனுப்பி இருக்கேன். எதுக்குன்னா வேற யாருக்காவது எனக்கு உதவுன மாதிரி நீங்க உதவுவீங்க, அதுக்குத்தான். ரொம்ப நன்றி. மாதவன் குட்டி, காசர்கோடு கேரளான்னு நுணுக்கி நுணுக்கி எழுதியிருந்தாரு. பழனின்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்துருச்சு. அந்த தடவை குடும்பத்தோட பழனிக்கு போயிருந்தோம். கொடைக்கானல் போயிட்டு ரிட்டர்ன்ல பழனி போய் திரும்புறது திட்டம். அது மாதிரி பழனிக்கு போய் லாட்ஜில் லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு அடிவாரத்துக்கு போயிட்டு இருந்தோம். அப்ப அங்க ஒரு காட்சி. ஒரு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் கை நீட்டி கெஞ்சிட்டு இருந்தாரு. அப்ப அவர்கிட்ட ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. பர்ஸ் காணாம போயிருக்குமே, புள்ள குட்டியோட ஊருக்கு திரும்பி போக காசு இருக்காதே அப்படின்னா. அவர் ஆமா சார், நீங்க உதவி பண்ணா ஊருக்கு போய் மணி ஆர்டர் அனுப்புறேன், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொன்னாரு, தினம் பல தடவை கேக்குற கதை தான் இது. இவனுக்கு தண்ணி அடிக்க காசுக்கு இது மாதிரி ஆயிரம் போய் சொல்லுவாங்க, குடிகார பயலுங்கன்னாரு. அந்த மனுஷனுக்கு கண்ணுல தண்ணி கோத்துடுச்சு. அது மாதிரி ஆள் நான் இல்ல சார், உண்மையில எல்லாம் போச்சு. யாத்திரை வந்ததால நகை நட்டி எல்லாம் போட்டுட்டு வரல, திடீர்னு இப்படி ஆகி போச்சு. நான் சொல்றது சத்தியம். அந்த மரத்தடியில என் பொண்டாட்டி உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க சொல்லி கைய நீட்டினாரு. இவரு பாரு யாரையோ பொண்டாட்டின்னு கைய காமிக்கிறான் பாரு. அந்த அம்மா காதுல விழுந்து அடிக்க போகுது. போயா வேலையை பார்த்துட்டு யாராவது இழுச்ச வாங்கி கிடைச்சா பாருன்னு சொல்லிட்டு நகர்ந்தாங்க. இத பூஜை தட்டு வாங்குற கடையில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தேன். கடைக்காரர் நூறு ரூபாய் சார் கொடுங்கன்னு பூஜை தட்டை கையில கொடுத்தவொடனே பேண்ட் பாக்கெட்ல கைய விட்டா அதிர்ச்சி காத்திருந்துச்சு. பர்ஸ் இல்ல. யோசிச்சு பார்த்ததுல பேண்ட் மாத்துறப்ப அதுல எடுத்து வைக்க மறந்தது ஞாபகம் வந்துச்சு.
பக்கத்துலதான் ரூம் போட்டிருந்ததால போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் எடுத்துட்டு வந்தேன். திருப்ப வந்தப்ப பார்த்தேன், அதே ஆளு கெஞ்சிக்கிட்டு கை நீட்டிட்டு இருந்தாரு. அப்ப அவர்கிட்ட போய் கேட்டேன், நீங்க சொன்னது உண்மையானு. அவர் ஆமா சார், பழனி ஆண்டவன் சோதிக்கிறான் ரொம்ப, நல்ல வேளை கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அடிச்சானுங்க பர்ச, இல்லாட்டி பழனி ஆண்டவன் உண்டியல்ல பணமும் சேர்ந்து போயிருக்கும்னாரு. எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. நான் ஒரு பையன் ஹார்ட் ஆபரேஷனுக்கு பணம் வசூல் பண்ணேன். நண்பர்கள் கிட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூறு ரூபாய் வசூலாச்சு. அதை அந்த பையனுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். இன்னொரு நண்பர் என்கிட்ட ஐநூறு ரூபாய் அப்புறமா கொண்டாந்து கொடுத்தாரு. நான் பையன் கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்ல, சரி சார் நீங்க வச்சுக்கோங்க, வேற யாருக்காவது உதவி பண்ணுங்க, தானம் கொடுத்ததை திருப்ப வாங்க கூடாது, இது என் பாலிசின்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் அதை பழனிமுருகன் உண்டியல்ல போட்டுலாம்னு எடுத்துட்டு வந்தது ஞாபகம் வந்தது. இப்ப அவர்கிட்ட அதை கொடுத்தேன். இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கோங்க, போதுமா இன்னும் வேணுமான்னு கேட்டேன். ஐயோ சார் இது போதும், ஊரு போய் சேர்ந்துருவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்கன்னு ஓடி போய் அந்த அம்மாவை கூட்டி வந்தார். அந்த அம்மா கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. ரொம்ப நன்றி சார், இப்படி ஒரு சோதனை வந்ததில்ல, காலையில இருந்து கெஞ்சுறேன், ஒருத்தரும் நம்ப மாட்டேன்றாங்க, நீங்க தான் பெரிய மனசு பண்ணீங்க, உங்க அட்ரஸ் கொடுங்க சார் அனுப்புறேன், ஊருக்கு போயினாரு. அதெல்லாம் வேணாம், ஊருக்கு போய் நீங்க என்ன மாதிரி வேற யாருக்காவது செய்யுங்கன்னு. இல்ல சார் தயவு செஞ்சு கொடுங்க, நான் சொல்றது உண்மைன்னு அப்பதான் நிரூபிக்க முடியும்னாரு. எனக்கு டைம் வேற ஆயிடுச்சு. விசிட்டிங் கார்டு எடுத்து அவர்கிட்ட கொடுத்தப்ப அவர் கையை பிடிச்சிட்டு, என் பேரு மாதவன் குட்டி, காசர்கோடு, ஊரு கேரளா, நான் உங்க காலை பிடிக்கிறதா நினைச்சுக்கோங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லி கண்ணு கலங்கினாரு. அந்த அம்மா கண்ணுலயும் தண்ணி வந்துருச்சு. சரின்னு கிளம்புனேன். கடையில் நின்னுட்டு இருந்த சம்சாரம் இங்கனுக்குள்ள இருக்கிற ரூமுக்கு போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரமானு சலிச்சுக்கிட்டா. இப்ப இதை கேட்ட மனைவி திரும்பிடுச்சா, போனஸோட கொடுத்த பணம் அடுத்து யார்கிட்ட கொடுத்து ஒரு கதை எழுத போறீங்களோன்னு சிரிச்சா. இது ஒரு தொடர் வினைதான், அட்டாமிக் செயின் ரியாக்ஷன் மாதிரின்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர்ற கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.